நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நடிகர் மற்றும் தேமுதிக தலைவரான கேப்டன் என்று எல்லோராலும் அன்போடு அழைக்கப்படுபவர்தான் விஜயகாந்த். இவர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு கடந்த டிசம்பர் 28ஆம் தேதியன்று உயிரிழந்தார். இவரின் மறைவு ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே சோகத்தில் ஆழ்த்தியது. இவருடைய இறப்புக்கு அரசியல் தலைவர்களும் கட்சி தொண்டர்களும் பொதுமக்களும் மற்றும் திரை உலகினரும் அனைவரும் திரண்டு வந்து அஞ்சலி செலுத்தினர். கோயம்பேட்டில் இடப்பற்றாக்குறை ஏற்பட்டதால் இவருடைய உடல் தீவுத்திடலுக்கு மாற்றம் செய்யப்பட்டது. அங்கு அனைவரும் அஞ்சலி செலுத்திய பிறகு இவருடைய உடல் தீவுத்திடலிலிருந்து அடக்கம் செய்வதற்காக கோயம்பேட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. அப்போது பல வினோத சம்பவங்களும் நடந்தது நம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். அதில் ஒன்றுதான் முக்கியமான பருந்து விஷயம். அந்த பருந்து விஜயகாந்தின் உடல் கொண்டு வரப்பட்ட நேரம் பார்த்து வானத்தில் வட்டம் அடித்து சுற்றியது. இது போன்ற பருந்துகள் சுற்றும் விஷயம் எதற்கு என்று நாம் எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக அது நல்ல காரியத்திற்கு மட்டுமே பருந்துகள் அந்த இடத்தை வட்டமிடுமாம். கும்பாபிஷேகம், தேர் திருவிழா என்று நல்ல நல்ல விஷயங்களுக்கு மட்டுமே சுற்றும் இந்த பருந்து இப்பொழுது விஜயகாந்தின் உடலை எடுத்து செல்லும் நேரம் பார்த்து உடலை சுற்றி வட்டமடிப்பதால் இவர் மனித கடவுள் என்று எல்லோராலும் அழைக்கப்பட்டார். இந்த அளவுக்கு ஒரு பெரிய மனுஷனுக்கு ஒரு கழுகு வட்டமடிக்கிறது என்றால் நிச்சயமாக இவர் சொர்க்கத்திற்கு தான் செல்வார். இவர் உண்மையிலேயே மனித கடவுள் என்று அந்த நேரம் எல்லோராலும் பேசப்பட்டார். பிறகு இவருடைய உடல் கோயம்பேட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. பிறகு அவருடைய உடலுக்கு அங்கே வந்து நிறைய நடிகர் நடிகைகளும் அஞ்சலி செலுத்தினார்கள். அரசியல் தலைவர்களும் அஞ்சலி செலுத்தினார்கள். ரஜினி, கமல், விஜய் என்று முக்கிய நடிகர்களும், குஷ்பு, சுகாசினி, சுகன்யா என்று முக்கிய நடிகைகளும் வந்து நேரில் அஞ்சலி செலுத்தினார்கள். பிறகு அவருடைய உடல் 72 குண்டுகள் முழங்க அடக்கமும் செய்யப்பட்டது. இறந்த செய்தி கேட்டு வர முடியாத நண்பர்களும் நடிகைகளும் பிறகு மறுநாளும் தொடர்ந்து இன்றளவும் பார்த்து கொண்டுதான் செல்கின்றார்கள். இன்று சென்னை இன்றைய நிலவரப்படி சென்னையில் மக்கள் அதிகமாக கூட்டம் கூடும் இடம் எது என்று கேட்டால் இரண்டு தான். ஒன்று விஜயகாந்தின் நினைவிடம், மற்றொன்று விஜயகாந்தின் வீடு. கோயம்பேட்டில் உள்ள விஜயகாந்தின் நினைவிடத்திற்கு வந்து விஜயகாந்தை வணங்கிவிட்டு பிறகு கேப்டனின் வீட்டிற்கு சென்று அங்கு மனைவி பிரேமலதாவிடமும் அவருடைய மகன்களிடமும் நலம் விசாரிக்கின்றனர் பொதுமக்கள். திருச்சி, சேலம், விழுப்புரம் என்று வெளி மாவட்டங்களிலிருந்தும் தினந்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அங்கு அவருக்கு அஞ்சலி செலுத்துகின்றனர். நினைவிற்கு வருபவர்களுக்கு தினந்தோறும் அன்னதானமும் வழங்கப்படுகின்றது. இங்கு ஒரு விஷயத்தை நாம் கவனிக்க வேண்டும். முதல் நாள் அவருடைய உடல் எடுத்து கொண்டு வரும்போது பருந்து வட்டமடித்தது.
பிறகு அவருடைய போட்டோவின் மேல் நாகப்பாம்பு ஒன்று சுற்றியது. அதன் பிறகு குரங்கு ஒன்று அவருடைய சமாதியின் மேல் ஆசீர்வாதம் செய்தது. அதன் பிறகு மாடு ஒன்று அவருடைய சமாதியை தேடி ஓடி வந்தது, கண்ணீர் விட்டும் அழுதது என்று பல ஊடகங்கள் பல செய்திகளை வெளியிட்டது. இதிலிருந்து என்ன தெரிகிறது? விஜயகாந்திற்கு விலங்குகள் மீதான பாசம் அதிகமாக இருந்தது. அதே மாதிரி ஒரு செய்தி தான் தற்பொழுதும் இணையத்தில் வைரலாகி வருகின்றது. மயில் ஒன்று விஜயகாந்தின் சமாதிக்கு நேரடியாக வந்ததாகவும் அங்கே மயில் தோகை விரித்து ஆடியதாகவும் சமூக ஊடகங்களில் செய்தி பரவலாக வருகின்றது. அந்த காட்சி அனைவரது மனதையும் நெகிழச் செய்துள்ளது. ஒரு கடவுளுக்கு எப்படி மயில் வாகனமாக செயல்படுகிறதோ, அதாவது குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் முருக கடவுளுக்கு மயில் வாகனமாக இருக்கும். அந்த மயில் இவருடைய சமாதியை தேடி வந்து வட்டமிட்டு நடனமாடுவதால், தோகை விரித்து நடனமாடுவதால் இங்கே இவர் மனித கடவுளாக பார்க்கப்படுகின்றார். ஆக எல்லாருடைய கவனமும் அந்த மயில் ஈர்த்துள்ளது. இந்த மயிலின் செயலால் இணையம் தற்பொழுது வைரலாகி வருகின்றது. இவர் ஒரு முருக பக்தன் என்பதால் முருகரே இவருக்கு ஆசீர்வாதம் செய்துள்ளார் என்றும் சொல்கின்றார்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.